நண்பர்களுக்கு வணக்கம். பாசிசமாவது பாயாசமாவது, இதுதான் விஜய் முதல் முதலில் கட்சி தொடங்கியதற்கு அப்புறம் போட்ட மாநாட்டில் பேசிய முக்கியமான பஞ்ச் டயலாக். இந்த டயலாக் பேசிய போவே கடுமையான எதிர்வினைகளை நாம் ஆற்றினோம். ஆனால் அந்த வார்த்தைகளை குறித்து அவர் சரியாக புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இன்னைக்கு அதே விஜய் பாசிசம் எந்த வடிவத்தில் வந்தாலும் சரி அதற்கு எதிராக நாங்கள் எதிர்வினையாற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்விட்டர் பதிவை போட்டிருக்கிறாரு. இந்த மாநாடு நடந்தது ஒரு இந்த கால இடைவெளிக்குள் சில மாதங்களுக்குள் இப்போ இந்த பாசிசத்தினுடைய கோர பிடி என்ன என்பதை அவர் புரிந்து கொண்டு விட்டாரா? அது எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு? எந்த விஷயத்துக்காக இந்த பதிவை போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜயினுடைய பாசிசமாவது பாயாசமாவதுங்கிற டயலாக்கை கேட்ட உடனேயே உண்மையிலேயே ஜனநாயக சக்திகள் அத்தனை பேருக்கும் கொதிப்பு ஏற்பட்டு விட்டது. குறிப்பாக நமக்கெல்லாம் கடுமையான எரிச்சல். பாசிசம்ங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் என்றே தெரியாமல் விஜய் பேசி கொண்டிருக்கிறார். ஒரு E = MC² அதோட பொருள் என்னங்கிறது பிசிக்ஸ் படித்தவர்களுக்கு தெரியும். அதே மாதிரி அரசியல் தெரிந்தவர்களுக்கு, ஒடுக்குமுறையின் வலி என்னன்னு தெரிந்தவர்களுக்கு, மக்களுடைய பிரச்சனை தெரிந்தவர்களுக்கு பாசிசம்னா என்னன்னு தெரியும். இவர் ரொம்ப சாதாரணமாக எல்லாவற்றையும் அணுகுகிறார். இது ஒரு மோசமான நடவடிக்கை. விஜய் தன்னுடைய தலைவா படத்தை வெளியிடுவதற்கு வாய்ப்பில்லாமல் நெருக்கடி ஏற்பட்ட போது ஜெயலலிதா வீட்டில் போயிருந்து தன்னுடைய தந்தையோடு காத்திருந்தாரே, அதற்கு பேர் தான் ஒடுக்குமுறை. அந்த ஒடுக்குமுறையை சந்தித்த விஜய் பாசிசம்னா என்னன்னு தெரியலன்னு சொல்லக்கூடாது. அப்போ அவர் சந்திச்சார் இல்லையா, அந்த ஒடுக்குமுறையைத்தான் நாம் பாசிசம் என்கிறோம். ஜெயலலிதாவிடம் இருக்கிற அந்த ஒடுக்குமுறை தன்மையை விட பல நூறு மடங்கு, பல ஆயிரம் மடங்கு இந்த விஷயத்திலேயாவது, தலைவா விஷயத்திலேயாவது விஜய் தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்படுகிறார். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டையும் தென்னகத்தையும் ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களையும் நசுக்கக்கூடிய ஒரு மிருக வலிமை படைத்த அரசாக இந்த பாஜக அரசு இருந்து கொண்டிருக்கிறது. பாஜகவின் குணம் அப்படி இருக்கிறது. அவர்கள் ஒரு தொங்கு அரசாங்கம் அமைத்திருந்த போதும் கூட அவர்களுடைய அணுகுமுறை என்பது பாசிச அணுகுமுறையாகத்தான் இருக்கிறது. அப்ப இதை இவர் ரொம்ப ஈஸியா அணுகக்கூடிய ஒரு செயலைத்தான் பாசிசமாவது பாயாசமாவதுன்னு சொல்றாரு. பாஜக வந்தா நாங்க பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவர் மீது குற்றச்சாட்டை வைத்தோம். ஆனால் அதே விஜய் இன்னைக்கு பாசிசம் எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை நாங்கள் எதிர்த்து நிற்போம் அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்விக்கு ஒதுக்கப்பட வேண்டிய தொகையான 2152 கோடி ரூபாய் நிதியை ஒன்றிய பாஜக அரசு நிறுத்தி வைத்து கொண்டது. வெறுமனே நிறுத்தி வச்சது மட்டும் இல்லாமல் நமக்கு தரக்கூடாது, அந்த தொகையை வேறு மாநிலங்களுக்கு, குஜராத் மற்ற பிற மாநிலங்களுக்கு பகிர்ந்தளித்து விட்டது. நமக்கு கொடுக்க வேண்டிய நம்முடைய பணத்தை மற்ற மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்குது. ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒன்றிய கல்வி அமைச்சர் சொல்கிறார், தர்மேந்திர பிரதான் சொல்லுகிறார், எங்கள்கிட்ட ரூல்ஸ் இதுதான், PM Sri பள்ளிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், இதெல்லாம் சட்டம், இதெல்லாம் ஏற்றுக்கிடலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்கிறார். என்னால் கூட அவர் சொன்ன அந்த வார்த்தைகளை அப்படியே பேச முடியவில்லை. அவ்வளவு திமிராக, அவ்வளவு ஆணவமாக.
English, what is wrong in that? Why then they will not accept? Why this kind of monopoly will be there?
So till they accept new education policy, you will not release.
It is rule of the law. Every state is accepting that. Why they will not fall into the parameters of the governance? Why they will not cooperate? Due to their political interest. They want to create a division within society. They are divisive people.
ஒன்றிய கல்வி அமைச்சரினுடைய அந்த பேச்சு இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தரப்பு மக்களையும் கொதிப்படைய செய்திருக்கிறது. குறிப்பாக அரசியல் வட்டாரங்களில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை சீண்டி விளையாடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, மீண்டும் 65 மொழி போராட்டத்திற்கான விதையை ஊன்றுகிறார்கள் இவர்கள், அந்த வேலையை செய்யாதீர்கள் அப்படின்னு கடுமையான எதிர்வினையாற்றியிருக்கிறார்கள். அதில் ஒரு பகுதியாகத்தான் விஜய் சொல்லியிருக்கிறாரு, பாசிசம் எந்த வடிவத்தில் வந்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடுதலாக இன்னொரு விஷயமும் நடந்திருக்குது. என்ன அப்படின்னா, விகடன் குழுமத்தில் விகடங்கிற பத்திரிகை, வார பத்திரிகை, அந்த பத்திரிகையில் ஆனந்த விகடனில் ஒரு அட்டைப்படம் போடுகிறார்கள், ஒரு கார்ட்டூன். அந்த கார்ட்டூனில் மோடி கை கட்டி இருக்கிறாரு, அவர் கை கால்களில் சங்கிலிகள் பிணைக்கப்பட்டிருக்கிறது, ட்ரம்ப்புக்கு பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறார். இப்படி ஒரு படத்தை போட்டு அவர்கள் ஒரு பகடி செய்கிறார்கள். ஏன் இந்த பகடியை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்பு ஆட்சி அமைப்பதற்கு முன்னாடியே அந்த வெள்ளை நிறவெறியை ஊட்டி இங்கே எப்படி ஒரு பாஜக பாசிசம், ஒரு இந்துத்துவ பாசிசத்தை முன்னெடுக்கிறதோ அதே மாதிரி அங்கே ஒரு வெள்ளை நிறைவெறியை தூண்டி விடுகிற வகையில் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் சட்டவிரோதமாக இங்கே குடியேறியவர்கள் தான், நான் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களையெல்லாம் ரிட்டர்ன் வீட்டுக்கு அனுப்புவேன் அப்படின்னு ஒரு ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பேர் திருப்பி அனுப்புவதற்கான திட்டத்தோடு அவர் இயங்க ஆரம்பித்தார். அதுலேயும் குறிப்பாக முதல் கட்டமாக கொலம்பியா, இந்தியா, கனடா போன்ற நாடுகளுக்கு, மெக்சிகோ போன்ற நாடுகளுக்கு திருப்பி அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் நடந்தது. அப்போது பக்கத்தில் இருக்கிற நாடுகள் எல்லாம் எதிர்வினை ஆற்றியது. குறிப்பாக கொலம்பியாலாம் வந்து வானத்தில் அந்த ஃப்ளைட் வந்தப்போவே நாங்கள் இறங்குவதற்கு அனுமதிக்க மாட்டோம் எங்களுடைய ஏர்போர்ட்டில் அப்படின்னு சொன்னாங்க. வானத்தில் வச்சே ட்ரம்ப் அந்த நாட்டுக்கான வரி விதிப்பை அதிகப்படுத்தினார், அந்த நாட்டு பொருட்களுக்கான வரியை. இது இப்படி இருக்கும்போது கன்னடா இன்னொரு வேலையை செய்தது. எங்கள் நாட்டில் இறக்குமதியாகிற டெஸ்லா கார்களுக்கெல்லாம் வரியை 2 மடங்காக்குகிறோம், 100% வரியை அதிகமாக்குறோம் அப்படின்னு இப்படியெல்லாம் எதிர்வினைகளை ஆற்றியது. ஆனால் 56 இன்ச்சு மார்பு, இந்த இந்திய தேசத்தை தூக்கி சுமக்கிற வலு எனக்குத்தான் இருக்கிறது, இந்தியா மோடியின் அரவணைப்பில் பாதுகாப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இந்த சங்கிகள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் இந்த இந்திய பிரதமர் மோடி அவர்கள் எந்தவித சத்தமும் இல்லாமல் அமைதியாக போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். என்ன ஒரு கேவலம் அப்படின்னா, நம்ம நாட்டிலிருந்து ஒரு ஃப்ளைட்டை அனுப்பி அவர்களை கௌரவமாக அழைச்சிட்டு வர்றது கூட ஏற்பாடு செய்யவில்லை. ட்ரம்ப் தங்களுடைய அமெரிக்க இராணுவ ஹெலிகாப்டரில் 2 பேட்சாக ஏற்கனவே ஒரு முறை அனுப்பி வச்சிட்டாங்க, இப்போ ரெண்டாவது ஒரு முறை அனுப்பி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் கை கால்களில் விலங்குகள் இட்டு ஒரு கொத்தடிமைகளைப் போல, ஒரு குற்றவாளிகளைப் போல இந்த இந்திய மக்களை இழிவுபடுத்துகிறது. சட்டவிரோதமாக போனால் இப்படித்தானங்க அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை உட்பட இப்படி பேசுகிறார்கள். அதாவது எஜமானர்களுக்கு இந்த மாதிரியான திமிரு இருக்கலாம், ஆனால் அடிமைப்பட்டிருக்கக்கூடிய எஜமானுக்கு கீழே குத்த வச்சு கையை கட்டிட்டு இருக்கக்கூடிய இவர்கள் எஜமானை விட தீவிரமாக பேசுகிறார்கள். அவர்கள் நிலையிலிருந்து பேசுகிறார்கள். அதான் ரொம்ப முக்கியம். மற்ற நாடுகள்லாம் சட்டவிரோதமாக போகலையா? சட்டவிரோதமாக போனது இந்தியாவிலிருந்து மட்டும்தானா? அதுவும் குறிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய மெக்சிகோவிலிருந்து வேலைக்கு போனார்கள் அப்படின்னா கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது. கொலம்பியா இதெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், அங்கிருந்து வேலைக்கு போனார்கள்னா ஒரு நியாயம் இருக்குது. இந்தியாவிலிருந்து ஏன் சட்டவிரோதமாக போகிறார்கள்? அந்த அளவிற்கு இந்தியா பாதுகாப்பற்ற நிலையில இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, இந்தியாவில் குறிப்பாக குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் இருந்துதான் மொத்த நபர்களும் அங்கே போயிருக்காங்க.
இந்த புலம்பெயர்ந்து சட்டவிரோதமாக சென்றவர்கள் இந்த மாநிலத்துக்காரர்கள் தான், குறிப்பாக குஜராத்காரர்கள் தான் அதிகம். குஜராத்லேயுமே போனவங்க வெறுமனே சும்மாலாம் போகல. 50 லட்சத்திலிருந்து 1 கோடி ரூபாய் அளவிற்கு செலவு செய்து 6 மாதங்கள் கடினமான பாதைகளில் கஷ்டப்பட்டு காத்திருந்து போயிருக்காங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு செலவு செய்து போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப அந்த அளவிற்கு வாழ முடியாத இடமாக குஜராத் இருக்கிறதா? இந்த கேள்வியை நாம கேட்கணும். இப்போ திருப்பி அனுப்பப்பட்டவர்களில் ஒரு தமிழர் கிடையாது, ஒரு மலையாளி கிடையாது, தென்னிந்தியாவை சேர்ந்த வேற எந்த மாநிலத்தவரும் கிடையாது. ஆனால் இத்தனை பேர் குஜராத்காரர்களும் பஞ்சாப்காரர்களும் இருக்கிறார்கள்னா அப்போ அங்கெல்லாம் வாழ முடியாத அளவுக்கு நெருக்கடி நிலவுகிறதா? இந்த கேள்வியை நாம கேட்கணும். இப்போ அங்கே போய் இந்த மக்களுக்காக ஏதாவது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் கருணையோடு நடத்துங்கள், கரெக்டாக திருப்பி அனுப்புங்க அப்படின்னு தானே அவர் நடத்தியிருக்கணும். யாரு டிமாண்ட் வச்சிருக்கணும் மோடி. அதையெல்லாம் பேசாமல் அமைதி காத்தார் அப்படிங்கிறத கேலி ஆக, அதை கேலி செய்யும் விதத்தில் திருப்பி அனுப்பப்பட்ட இந்தியர்கள் எவ்வாறு கை கால்களில் விலங்கிடப்பட்டார்களோ அதே மாதிரி மோடி இருப்பதாக, கை கால்கள் கட்டுண்டு இருப்பதாக அவர்கள் பகடி செய்கிறார்கள். இதை சகித்து கொள்ள முடியாத மோடி அரசு அந்த இணையதளத்தை 2 நாளாக முடக்கிட்டாங்க. வேறு யாரும் எளிதில் பார்க்க முடியாத அளவுக்கு முடக்கி வைத்து விட்டார்கள். இதற்கு எதிராகவும் சேர்த்து தான் இந்த விஜய் பதிவை போட்டிருக்கிறார். பத்திரிகை சுதந்திரத்துக்கு எதிராக நடந்து கொள்கிற மோடி அரசை கண்டிக்கிறோம். இந்த தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்காமல் இருக்கிற இந்த அடக்குமுறையை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே பாசிசம் எந்த வடிவத்தில் வந்தாலும் எதிர்க்கிறோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இப்போதான் விஜய்க்கு பாசிசம்னா என்னன்னு கொஞ்சமாவது புரிஞ்சிருக்கு அப்படின்னு நாம் நினைக்கிறோம். இன்னொன்று, முதல்ல பாசிசமாவது பாயாசமாவதுன்னு எழுதி அதை வாசித்தப்பவும் விஜய் அந்த விஷயத்தை உள்வாங்கித்தான் வாசித்தார் அப்படின்னு சொல்ல முடியாது. யார் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டோ. இன்றைக்கும் சூழல் இப்படி இருக்கிறது, எல்லா தலைவர்களும் எதிர்த்து சண்டை போடுகிறார்கள், தமிழ்நாட்டில் இப்படி ஒரு உணர்வு நிலை இருக்கிறது, அதனால் மாற்றி பேச முடியாதுன்னு சொல்லி யார் எழுதி கொடுத்த ஒரு ஸ்கிரிப்டையோ தான் விஜய் போட்டிருக்க முடியும். விஜய்க்கு அவ்வளவு அரசியல் அறிவோ ஆழமோ இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனாலும் கூட விஜய் கூட தன் வாயால் பாசிசத்தை பாசிசம் என்று அழைக்கவும் அதற்கு எதிராக பேசுவதற்கும் வாய் வந்திருக்குன்னா அதுதான் தமிழ்நாடு, அதுதான் பெரியார் மண். இந்த நிலையில இருந்துகிட்டு தான் நாம ஒன்றியத்தை எதிர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.